பட்டு போ செடி ஃபுல்லாக பட்டு போச்சு சொன்னாங்க.
ஆ
இல்லை அவங்க என்ன சொன்னாங்க, இது இந்த மருந்து ஊற்றி பாருங்க, ஊற்றினா பச்சை பிடிக்கும், பிஞ்சு புள்ள வைக்குங்க, ப்ளஸ் இந்த மருந்து ஊற்றி பாருங்க சொன்னாங்க.
ஆ ஆ ஆ
போய் வாங்கி தான் ஊற்றி சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து ஒரு செடி ஒரு லிட்டர் ஊற்றி ஊற்றினேன்.
ம் ஆ
அதுக்கப்புறம் ரெண்டு ஒரு மாதம் கழிச்சு பார்த்தா தானாக பச்சை பிடிச்சிது, கிளப்பு வந்துச்சு, பிஞ்சு பூக்களை தானாக வச்சுது.
ஆ ஆ
நான் எதுவும் பண்ணலை, அப்படியே ஒரு மருந்து மட்டும் ஊற்றி எனக்கு எனக்கே ஆச்சரியமாக இருந்தது.
ஆ ஆ ஊற்றி விட்டான். ம்
என்னடா செடி எங்கள் கொய்யா வியாபாரி என்ன பண்ணிட்டாரு, அது பிடிங்கி போட சொல்லிட்டாரு.
ஆ ஓ, பிடிங்க போட சொல்லிட்டாரா?
ஆ செடியை பிடிங்கி போட சொல்லிட்டாரு.
அந்த அளவுக்கு மோசமாக போன செடியா?
ஆமாம், இப்போ காய் அந்த மருந்து ஊற்ற போய் காய் நல்லா வச்சுக்குது.
சரி.
காய் வச்ச பிறகு இப்போ நான் காய் பறிச்சுக்கிறேன். அவங்களால தான் இப்போ நான் பிடிங்க காய்ச்சிருப்பேன்.
ஆ ஆக நீங்கள் சொல்கிறத பார்த்தா காய் பறிக்கிறதுக்கு காரணமே இந்த பயோடெக் மருந்து தான், ருச்சோ பயோடெக் தான்.
இப்போ காய் பறிச்சு ஏற்றி நிற்கிறேன். ஆமாம்மா, ஏன்னா அது பிடிங்க காய்ச்சணும் நான்.
வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
சார், நான் விழுப்புரம் மாவட்டம், என் பேர் பாலமுருகன். நாங்கள் வந்து ஒரு அஞ்சு வருஷம் கொய்யா சாப்பாடு பண்ணுறேன்.
விழுப்புரம் மாவட்டத்தில் எந்த ஊருங்க நீங்கள்?
நான் கீரிமேடு கீரிமேடு கிராமத்தை சே சேர்ந்தவங்க.
கீரிமேடு.
நான் திருவள்ளூர் தாலுக்கா திருவள்ளூர் தாலுக்கா கீரிமேடு கிராமத்தில் நாங்கள் வசிக்கிறோம்.
ஆ ஆ ஆ
நாங்கள் பாண்டிச்சேரிக்கு ஒரு ஒரு பூங்காட்சி வச்சுருந்தாங்க, அருங்காட்சி வச்சுருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அது போகும்போது ரிச்சோ பயோடெக் நிறுவனத்தில் ஒரு மருந்து விற்றாங்கன்னு.
ஆ
இந்த மருந்து எடுத்து போய் கொய்யா செடியில் போய் நைட்டு இந்த இந்த மருந்து போய் பாரில் இரநூறு லிட்டர் பாரில் இரநூறு செடி என்கிட்ட இருக்குது.
ஆ ஆ ம்
இரநூறு செடிக்கு இரநூறு லிட்டர் தண்ணி ஊற்றி இந்த மருந்து ஊற்றி நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுனாங்க.
ம் ஆ
நைட்டு ஊற வச்சு அதை காலைல எடுத்து நைட்டு ஊற வச்சு காலைல ஒரு லிட்டர் ஊற்ற சொன்னாங்க ஒரு செடிக்கும்.
ஆக தூரில் ஊற்ற சொன்னாங்க.
ஆமாம், வேரில் ஊற்ற சொன்னாங்க.
சரிங்க, நீங்கள் வந்து இப்போ கண்காட்சிக்கு போனீங்க.
ஆ
கண்காட்சிக்கு போன இடத்துல அவங்க ஸ்டாலுக்கு போனீங்க, மதுரை ருச்சோ பயோடெக் ஸ்டாலுக்கு போனீங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன பிரச்சனைன்னு சொன்னீங்க கொய்யா செடிக்கு?
ஆனால் கொய்யா செடி எல்லாம் செத்து போகுதுங்க.
ஆ
வர வர மஞ்சள் பிடிச்சி பட்டு போகுது, பட்டு போகுது, செடி ஃபுல்லாக பட்டு போச்சு சொன்னாங்க.
ஆ ஆ
இல்லை அவங்க என்ன சொன்னாங்க, இது இந்த மருந்து ஊற்றி பாருங்க, ஊற்றினா பச்சை பிடிக்கும், பிஞ்சு புள்ள வைக்குங்க, ப்ளஸ் இந்த மருந்து ஊற்றி பாருங்க சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ
சரி காசு ஒரு ஐநூறுவான்னு சொல்லி ஒரு மருந்து அப்போ ஐநூறுபா சொன்னாங்க.
ஆ
மூணு மருந்து ஆயிரத்தி ஐநூறுவா கொடுத்தாங்க எனக்கு.
சரி.
அப்போ அது ஆஃபரும், அது ஆஃபர்ன்றதால ஐநூறுபா கொடுத்தாங்க.
ஆ ஆ
சரி போய் வாங்கி தான் ஊற்றி சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து ஒரு செடி ஒரு லிட்டர் ஊற்றி ஊற்றினேன்.
ம் ஆ
அதுக்கப்புறம் ரெண்டு ஒரு மாதம் கழிச்சு பார்த்தா தானாக பச்சை பிடிச்சிது, கிளப்பு வந்துச்சு, பிஞ்சு பூக்களை தானாக வச்சுது.
ஆ ஆ
நான் எதுவும் பண்ணலை, அப்படியே ஒரு மருந்து மட்டும் ஊற்றி விட்டேன்.
ஆ ஆ பரவாயில்ல.
ஒரு லிட்டர் ஒரு செடி ஒரு லிட்டரு மருந்து ஊற்றி விட்ட பிறகு தானாக பிஞ்சு பூ, நான் எதுவும் களைப்பறில எதுவும் பண்ணலை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆட்டோமேட்டிக்காக அதே வேலை செஞ்சு அதே பிஞ்சு பூ வச்சு எனக்கு எனக்கே ஆச்சரியமாக இருந்தது.
ம்
என்னடா சரி எங்கள் கொய்யா வியாபாரி என்ன பண்ணிட்டாரு, அது பிடிங்கி போட சொல்லிட்டாரு.
ஆ ஓ, பிடிங்க போட சொல்லிட்டாரா?
ஆ செடியை பிடிங்கி போட சொல்லிட்டாரு.
அந்த அளவுக்கு மோசமாக போன செடியா?
ஆமாம், மஞ்சளாகி போச்சு.
ஆ ஆ நீங்களும் பிடுங்கி போடணுன்னு முடிவுக்கு வந்துட்டீங்க.
செடி பிடிங்கி போடுங்க, முடிக்க தான் வந்தான்.
ஆ
அதுக்கப்புறம் இவர் சொன்னார், ஒருத்தர் இந்த பாண்டிச்சேரி சொன்னார், அவர் பூங்காட்சி போகும்போது அந்த மருந்து சொன்னார், இதை ஊற்றி பாருங்கள் ரிசல்ட் தெரிஞ்சுனாரு.
ஆ ஆ ஆ ம்
ஆனால் ஊற்றி பார்த்தேன், ரிசல்ட் நல்லா தான் இருக்குது.
ம் ஆ இப்போ நீங்கள் பாண்டிச்சேரியில் அந்த கண்காட்சி நடக்கிற இடத்துக்கு போனீங்க, ருச்சோ பயோடெக் நிறுவனத்தினுடைய ஸ்டாலுக்கு போயிருக்கீங்க, உங்கள் பிரச்சனையை நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
காயெல்லாம் வச்சுக்குது, பிஞ்செல்லாம் வச்சுக்குது, நல்லா இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ நீங்கள் இது மாதிரி பிடுங்க வேண்டாம், நான் மூணு மருந்து தரேன், அதை கரைச்சி தூரில் ஊற்றுங்கன்னு சொன்னாங்க.
ஆ ஊற்று சொன்னாங்க, ஊற்றிட்டேன்.
நீங்கள் தூரில் ஊற்றிட்டீங்க. தூரில் வந்து அந்த தூரில் ஊற்றுனதை மட்டும் சொல்லுங்கள். இப்போ இது மூணு பாக்கெட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
மூணு பாக்கெட்டும் அரை அரை கிலோ பாக்கெட்டா?
இது கால் கிலோ போகிறது என் இரநூத்தம்பது கிராம்.
கால் கிலோ பாக்கெட்டு, இரநூத்தம்பது கிராம் பாக்கெட்டை எத்தனை லிட்டர் தண்ணியில் ஊற போட்டீங்க?
ஆமாம், அதான் எத்தனை செடிக்கு தான் அத்தனை அது அது செடி லிட்டருக்கு தண்ணி எடுத்து சொன்னாங்க. உனக்கு எத்தனை செ- ஒரு ஏக்கருக்கு தான் யூஸ் ஆகுமா, ஒரு ஏக்கருக்கு ஒரு பாக்கெட்டு தான் யூஸ் ஆகுமா.
இப்போ நூறு. ஆ ஆ சரி சரி
ரெண்டு ஏக்கர்னா ரெண்டு பாக்கெட்டு வேணும்னு சொன்னாங்க. என்கிட்ட ஒரு ஏக்கர் தான் இருக்குது.
சரி சரிங்க.
ஒரு ஏக்கருக்கு என்கிட்ட இரநூறு செடி வச்சுக்கிறான்.
ம் ம்
இரநூறு செடிக்கு இரநூறு லிட்டர் தண்ணி எடுத்து சொன்னார். நூற்றம்பது செடி நூற்றம்பது தண்ணி தண்ணி எடுத்துங்க, எத்தனை செடி தான் அத்தனை லிட்டர் தண்ணி எடுத்து சொன்னார் என்ன.
ஓ எ ஆ இப்போ இரநூறு, இப்போ எத்தனை செடி இருக்குது அத்தனை லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டீங்க.
ஆமாம்,
அதில் அந்த கால் கிலோ மருந்தை வந்து பயோ பயோ பெஸ்டிசைடு பயோடெக் மருந்தை வந்து ஊற்றி ஊற வச்சிங்க.
பவுடர் ஊற்றி நைட் ஊற வச்சேன் பயோடெக். ஆமாம், நான் ஒரு நாள் தான் ஊற வச்சேன்.
எத்தனை நாள் ஊற வச்சிங்க? ஒரு நாள் ஊற வச்சிங்க.
நைட்டு ஊற வச்சு காலையில் ஊற்றிட்டேன்.
சரி.
ரெண்டாவது கொடுக்கும்போது அவர் மூணு நாள் ஒரு வயசு ஊற்ற சொன்னார்.
ஆ
இப்போ ரெண்டாவது வாங்கி வந்து இந்த பாக்கெட் ரெண்டாவது வாங்கி வந்துடுறேன்.
சரிங்க.
வாங்கி ரெண்டாவது ஊற வச்சு மூணு நாள் கழிச்சு ஊற்ற சொன்னார்.
ஆ எப்படிங்க வாங்கிட்டு வந்து எங்கே கிடைக்குது இது?
இது இப்போ ஆன்லைனில் ஃபோன் பண்ணால் அவங்களே ஆர்டர் பண்ணி அனுப்பிடுறாங்க.
ஃபோன் பண்ணி சொன்னால் அனுப்பி வைக்கிறாங்க. சரிங்க.
ஆமாம், இப்போ நான் இப்போ வந்து ரேட்டு கொஞ்சம் கூட ஒரு மருந்து இரநூத்தி எழுநூற்றம்பது ரூபா இப்போ வருது.
இப்போ வந்து சரி சரிங்க.
அப்போ ஐநூறுபா வாங்கிட்டு வந்தான். அப்போ ஆஃபர் அது
ஆ ஆ அது வந்து ஸ்டாலில் போடுறதுக்கு ஆஃபர் கொடுத்துருப்பாங்க.
ஆஃபர் ஐநூறுபா கொடுத்தாங்க.
சரிங்க. இப்போ வந்துங்க நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து செடியே பிடுங்கி போடுற அளவுக்கு போயிடுச்சு.
ஆ ஆ
நான் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வாங்கிட்டு வந்து கரைச்சி ஊற்றுனேன்னு சொன்னீங்க.
ஆ
கரைச்சி ஊற்றி எத்தனாவது நாள்லேருந்து தெளிய ஆரம்பிச்சிது?
அது ஒரு மாதம் ஆச்சு நினைக்கிறேன்.
ஒரு மாதத்துலேயே தெளிய ஆரம்பிச்சிட்டு.
ஒரு மாதத்துல தெளிவாகுது. ஒரு மாதத்தில் ஒரு மாதம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுது.
தெளியுனா முதல்ல என்ன பண்ணுச்சு? ஆ ஆ ஆ
அது பிஞ்சு பூ தானாக வச்சுது, காயெல்லாம் வச்சுது. எனக்கு கொஞ்சம் ஆச்சரியம் வந்தனால நம்ம எதுவும் பண்ணல, அப்படியே இந்த மருந்து வச்சு தானாக இருக்குன்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் அப்படியே இது பண்ணிட்டேன். அப்புறம் நான் சந்தோஷம்னா இருக்கிறது ஒரு சரி நல்லா இருந்துட்டு நானும் விட்டுட்டேன்.
சந்தோஷமாயிட்டீங்க. ஆ
மறுபடியும் ஒரு அவங்க முன்னே மூணு மாதம் ஒரு வாட்டி ஊற்ற சொன்னாங்க அதை.
ம்
நான் கொஞ்சம் ஆறு மாதம் ஆயிடுச்சு எனக்கு.
ம்
மறுபடியும் மஞ்சள் தெரியுதால மறுபடியும் மருந்து வாங்கி மறுபடியும் ஊற்றுறான் ஊற்றிக்கிறான்.
இப்போ இப்போ திரும்பவும் ஊற்றி ஊ ஊற்றுறீங்க.
மறுபடியும் ரிசல்ட் நல்லாயிருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஏன்னா நல்லா இருந்தால் நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிப்பேன்.
ம் ஆர்டர் ரெண்டாவது முறை ஆர்டர் போட்டிங்கனால.
ஏன் எனக்கு வாங்கிக்கிறேன், எங்கள் அண்ணனுக்கு வாங்கிக்கிறான் ஒரு லிட்டர். அப்புறம் ரெண்டு வாட்டி ரெண்டு ஆர்டர் போட்டேன்.
ஓஹோ சரிங்க.
நாலாயிரத்தி ஐநூறுபாய்க்கு வாங்கிட்டு வந்தப்போ ஆளுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுபான்னு ஆச்சு ஒரு ஆளுக்கு மேலே.
ஆ சரிங்க சரிங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறுபாய்க்கு மருந்து வாங்கிக்கிறேன் மறுபடியும்.
ஆ சொல்லுங்கள்.
அது
இப்போ வந்து காய் பறிச்சிட்ருக்கீங்களா?
ஆமாம் சார், காய் இப்போ காய் அந்த மருந்து ஊற்ற போய் காய் நல்லா வச்சுக்குது.
சரி.
காய் வச்ச பிறகு இப்போ நான் காய் பறிச்சுக்கிறேன். அவங்களால தான் இப்போ நான் இப்படியும் காய்ச்சிருப்பேன்.
ஆ ஆக நீங்கள் சொல்கிறத பார்த்தா காய் பறிக்கிறதுக்கு காரணமே இந்த பயோடெக் மருந்து தான், ருச்சோ பயோடெக் தான்.
இப்போ காய் பறிச்சு ஏற்றி நிற்கிறேன். ஆமாம்மா, ஏன்னா அப்படியும் காய்ச்சிருப்பேன் நான்.
ஆ
இந்த அந்த மருந்து ஊற்றாலும் தான் காய் வச்சுக்குது. காய் வச்சு நான் காயை பறிச்சு ஏற்றிங்கிறேன். இப்போ இன்னும் இந்த வருஷம் அது இன்னும் அடுத்த வருஷம் பா ரெண்டு மூணு வாட்டி ஊற்ற சொல்லிடுறாங்க.
ஆ சரிங்க. ஆ
ஊற்றினா தெரியும், ரிசல்ட் தெரியும், இன்னும் நல்லா தெரியும்.
ரிசல்ட்டு தெரியும்.
இன்னும் செடி நல்லா பூத்தா கிளம்பு ஆயிரும்.
ஆ சரிங்க ஐயா. போதும்.
ஆனால் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு செடி வேணாம், அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
ஆ ஆ
இந்த மருந்து ஊற்ற பிஞ்சு போச்சு, காய வச்சு பறிச்சிக்கிறான்.
ஆ
இன்னும் எத்தனை வருஷம் போயிடலாம் தெரியல வேணாம். அதுக்கு ஊற்ற ஊற்ற தெரியும் எப்படின்னு தெரியும், எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு தெரியும்.
ம் ம்
ஏன்னா அஞ்சு வருஷம் ஆகி போச்சு செடி பிடிங்கி பிடிங்கி கிடச்சி செடி தான் செடிலாம் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னா பிடிங்கி கிடச்சிருவாங்க.
ம் ம்
நான் மருந்து ஊற்றி மருந்து ஊற்ற பிறகு ஓரளவு காய் நல்லா காய்ச்சிது.
ம்
இப்போ இந்த மருந்தால் காய் பறிச்சு நிற்கிறேன் நான்.
காய் பறிக்கிறீங்க.
ஆமாம், ரெண்டாவது சீசனு அதுக்கு அடுத்த வருஷமா எப்படின்னு தெரியல. இப்போ இந்த வருஷம் நல்லா காய வச்சுக்குது.
ஆ சரி சரி.
ரெண்டாவது ஒரு மூணு ரோஸ் அவங்க ஊற்ற சொல்கிறாங்க, ரெண்டு மூணு ரோஸ் ஊற்றுங்க, ஊற்றுனா காய் செடி நல்லா வலு வரும்னு சொல்கிறாங்க.
ஆ ம்
வலு வச்சு அது எத்தனை வருஷம் அதுக்கு எத்தனை வருஷம் போகும்னு தெரியல.
சரி சரி. ஆக
அஞ்சு வருஷம் எனக்கு பயிர் எங்களுக்கு செடியெல்லாம் பிடிங்கி வச்சுருவாங்க செடியை.
அஞ்சு வருஷம்தான் கொய்யாவுக்கு வந்து அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷம் இது மருந்து ஊற்றி காய் பிஞ்சு போய் நல்லா வச்சுக்குது.
ஆ அதனால் இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் வச்சுக்கிட்டாலும் வச்சுக்குவீங்க.
பார்த்தா தெரியும் போப்பா எப்படி எத்தனை வருஷம் போகும்னு தெரியல.
ஆ சரிங்க ஐயா.
இப்போ வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஓடிக்குது.
ஆ
ரெண்டாவது மருந்து ஊற்றி பச்சை பிடிச்சி நல்லா காய இருந்துச்சுன்னா மறுபடியும் ரெண்டாவது வருஷம் இன்னும் ஒரு வருஷம் பயிர் வைப்பேன்.
ஆ ரைட்டுங்க ஐயா. இப்போ வந்து இந்த ருச்சோ பயோ கோல்டு பயோடெக் நிறுவனத்துலேருந்து கொடுக்கக்கூடிய மருந்து வந்து பயோ பெஸ்டிசைடு, அதாவது வந்து சுற்றுச்சூழலுக்கு உகந்த தீங்கு விளைவிக்காத, மனிதனுக்கும் பயிருக்கும் பிற உயிர்களுக்கும் தீங்கு விளைவிக்காத பயோ பெஸ்டிசைடு இது.
ஆ ஆமாம் ஆமாம்
இது ஒரு நல்ல மருந்தை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆ
நான் இப்போ பாருங்கள், கும்பகோணத்துலேருந்து உங்களை தேடிட்டு வந்து இதை கேள்விப்பட்டு வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ
அந்த வகையில் இப்போ நீங்கள் இதை மற்ற விவசாயிகளுக்கும் பரிந்துரை பண்ணுவீங்களா?
ஆ வந்து பண்ணிடுறேன். அதை பார்த்து அண்ணன் அண்ணன் வாங்கி வந்து ஊற்றிக்கிறேன், அண்ணன் ஊற்றுக்கிறப்ப இன்னும் இந்த சைடெலாம் விளம்பரம் பண்ணால் நல்லா போகும்.
அண்ணன் வாங்கிட்டு விட்ருக்காங்க.
நாங்கள் இந்த அரசு அரசூர் பண்ருட்டி பக்கம்லாம் கோயா செடி அதிகமாக இருக்குது.
சரிங்க. ம் ம் ம்
அந்த சைடெலாம் போய் நீங்கள் இதில் விளம்பரப்படுத்திட்டாக்கா நல்லா வாங்கி ஊற்றுவாங்க செடி.
ஆ ஓகேங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த ருச்சோ பயோ கோல்டு பயோடெக் நிறுவனத்துலேருந்து வந்த மருந்தை பற்றி நம்ம பேசிட்டோம்.
ஃபுல்லாக கொய்யா செடி தான் அந்த சைடு ஃபுல்லாகவே. ஆ ஆ
ரொம்ப சிறப்புங்க. வந்து நீங்கள் வந்து இந்த நம்ம வந்து இந்த பயோ பெஸ்டிசைடை ருச்சோ பயோடெக் நிறுவனத்துலேருந்து வாங்கி அதை பயன்படுத்தி அது நல்லா இருக்குங்கிறத கேள்விப்பட்டு நாங்கள் பார்க்குறதுக்காக வந்தோம்.
ஆ
வந்த இடத்துல அதை தவிர கொய்யா சாகுபடி பற்றி நிறைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆ.
அந்த வகையில் பசுமை சாரல் சார்பாகவும் பசுமை சாரலுடைய மேலான சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் அனைவரின் சார்பாகவும் மகிழ்வான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.